motcha deepam என்றால் என்ன, அதனை ஏற்றுவதற்கான வழிமுறைகள் என்ன? இந்த motcha deepam அப்படிங்கிறது நாம ஏற்றணுங்கிற அவசியமே கிடையாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். motcha deepam என்பதை நாம் சாதாரண பொதுமக்களாகிய நாம் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னா, ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, motcha deepam என்றால் என்ன, அதனை ஏற்றுவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது ஏன் இப்படி கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது குறித்த நிறைய தவறான தகவல்கள் இணையதளத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த motcha deepam அப்படிங்கிறது நாம ஏற்றணுங்கிற அவசியமே கிடையாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது மோட்சம் என்றால் என்ன? மறுபிறவி இல்லாமல் இறைவனிடத்திலே சென்று சேர்ந்து விடுவது அப்படிங்கிறது தான் தெரியுமா? இது motcha deepam அப்படிங்கிறத ஏத்துறதை விட நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, சாதாரண பொதுமக்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இறைவனிடத்திலே வழிபாட்டினை வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது இவர் இறந்து போயிட்டாரு, இந்த மனிதரை இங்கிருந்து நல்லபடியாக என்னுடைய சம்பிரதாயத்தின்படி அந்த கர்ம காரியங்களை சரிவரச் செய்து நான் விண்ணுலகிற்கு அனுப்புகிறேன், அவரை நீ உன்னுடைய பாதத்திலே ஏற்றுக்கொள்வாயாக அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு பிரார்த்தனையை வைத்து அந்த ஒரு நாள் மட்டும் விளக்கேத்துனா போறோம். இதுல வந்து என்ன சொல்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய ஒரு தவறான தகவல்கள். அதாவது இதுல வந்து இதெல்லாம் கலக்கணும், பருத்தி கொட்டை புண்ணாக்குங்கிற மாதிரி என்னென்னவோ சொல்றா. இது பருத்தி கொட்டையில கொண்டு வந்து போடணும், இல்லைன்னா பருத்தி நூலை வைக்கணும், ஒரு மூட்டை மாதிரி கட்டணும், இப்படி ஏற்றணும் அப்படி ஏற்றணுங்கிற மாதிரி நிறைய தவறான தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்த மோட்ச தீபம்ங்கிறத எங்க ஏற்றுவா தெரியுமா? ஆலயத்தினுடைய கோபுரங்களிலே ஏற்றி வைப்பார்கள். யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வீர மரணம் அடைந்தவர்களுக்கு. இது வரலாற்றிலே எப்படி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நாட்டினுடைய அரசன் தன்னுடைய நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டி அவன் வந்து போரிலே வீர மரணம் அடைந்து விட்டான் என்று சொன்னால், அதுபோக அந்த போரிலே வீர மரணம் அடைந்த அந்த வீரர்களுடைய ஆத்மாவானது நல்லபடியாக மோட்சகதிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏனென்று சொன்னால் அவர்கள் தங்களுக்காக இறக்கவில்லை, தன்னுடைய நாட்டு மக்களுக்காக தன்னலம் கருதாது தன் உயிரையும் துச்சமாக எண்ணி போரிட்டு மரித்திருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய ஆன்மாவானது நல்லபடியாக மோட்சகதிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக ஏற்றி வைப்பார்கள் ஆலயத்தினுடைய கோபுரங்களிலே. அதுவும் அந்த கோபுரத்தினுடைய உச்சியில பார்த்தோம்னா அடுத்த நிலையில வந்து வரிசையா ஏற்றி வச்சிருப்பார். இதை வந்து நாம் சிதம்பரம் போன்ற ஆலயங்களிலே பார்க்கவே முடியும். இது போன்ற சிதம்பரம் போன்ற, அதாவது இந்த மோட்சத்திற்குன்னே சொல்லி சொல்லியிருப்பா தெரியுமா ஸ்தலங்கள். அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தின்னு சொல்லியிருப்பா, சிதம்பரத்தில் நடராஜரை தரிசித்தால் முக்தின்னு சொல்லி அந்த முக்தி ஸ்தலங்கள்னு சொல்றா இல்லையா, அந்த மோட்சத்தை தரக்கூடிய ஸ்தலங்களினுடைய கோபுரங்களிலே ஏற்றி வைப்பார்கள். யார் ஏற்றி வைப்பார்கள் பார்த்தோம்னா, அந்த ஆலயத்தை பூஜிக்கக்கூடிய அந்த ஆகம விதிகளை அறிந்த பெரியோர்கள் அவர்கள் ஏற்றி வைப்பார்கள். யாருக்காக? தன்னலம் கருதாது தன்னுடைய அந்த சொந்த நலத்திற்காக வாழாமல் இந்த பொதுமக்களுக்காக வாழ்ந்து உயிர் மரித்திருக்கிறார்கள் அல்லவா, அது போன்ற அந்த வீரர்களை நினைவாகவும், அதுபோக ஒரு சில அரசியல் தலைவர்கள் தன்னலம் கருதாது இந்த மக்களுக்காகவே வாழ்ந்து மரித்திருப்பார்கள். அந்த தலைவர்களும் நல்லபடியாக மோட்ச பிராப்திக்கு சென்று அடைய வேண்டும் என்பதற்காக இந்த மோட்ச தீபத்தினை ஏற்றி வைப்பார்கள். இதுதான் நிஜம். இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எப்படி ஆயிடுத்துன்னு பார்த்தோம்னா, சாதாரணமா நம்ம வீட்டில் நம்ம அப்பா செத்து போயிட்டாரு, அம்மா செத்து போயிட்டாரு, இவங்களுக்கெல்லாம் நம்ம மோட்ச தீபம் ஏற்றி வணங்கினோம்னா நமக்கு அவர்கள் அருள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தவறான கருத்துக்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. அதுவும் என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, வருடந்தோறும் வரக்கூடிய அந்த ஸ்ரார்த்த நாட்களில் கூட நீங்கள் மோட்ச தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தவறான கருத்துக்கள் பரப்பப்படுகின்றன. ஸ்ரார்த்த நாள்ல என்ன பண்ணணும்னு சொன்னா, நம்முடைய பெற்றோரை நாம் நினைத்து அவர்களுக்குரிய நமக்கு என்ன சம்பிரதாயம் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த சம்பிரதாயத்தின்படி ஸ்ரார்த்தத்தை நல்லபடியாக செய்து முடிக்க வேண்டியது. இந்த திவசம்னு சொல்றா இல்லையா, அதை நல்லபடியாக செய்ய வேண்டுமே தவிர நான் மோட்ச தீபம் ஏத்திட்டேன், எங்க அப்பா போய் சேர்ந்துருவார் நல்லபடியா, அவர் நல்லாதான் வாழ்ந்துகிட்டு இருப்பார்னு சொல்றதெல்லாம் நம்முடைய சாஸ்திரத்திலே இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இதனை தெற்கு நோக்கித்தான் ஏற்ற வேண்டும். ஏன்னா யமலோகங்கிறது அங்கதான் இருக்கு. இதெல்லாம் யமனுக்கு பிரீத்தியான பொருள், இதெல்லாம் வச்சு விளக்கேற்றணும், இதுல விளக்கெண்ணெயை போடணும் ஒருத்தர் சொல்றா, ஒருத்தர் வந்து நல்லெண்ணெயை போடணுங்கிறா, ஒருத்தர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு எண்ணெயை சொல்லிட்டு இருக்கா, ஒருத்தர் இழுப்பு எண்ணெயை போடணுங்கிறா, பருத்தி கொட்டையை போடணும், மூட்டை கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் இதுல எதுவுமே கிடையாது. மோட்ச தீபம் என்பதை நாம் சாதாரண பொதுமக்களாகிய நாம் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம என்ன பண்ணலாம்னு சொன்னா, இப்போ ஒரு தீவிரவாதிகளுடைய ஒரு தாக்குதல்ங்கிறது நடந்தது, அதுல நிறைய பேர் உயிரிழந்தார்கள். அதே மாதிரி இப்போ ஒரு விமான விபத்துங்கிறது நடந்தது, அந்த விமான விபத்திலே அப்படியே மொத்தமா ஒரு இருநூத்தி ஐம்பது பேர் செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அவர்கள் எல்லோரும் நல்லபடியாக மோட்சகதிக்கு செல்ல வேண்டும். ஏன்னா அவங்களாம் எதிர்பார்த்தே இருக்க மாட்டா இல்லையா, சடனான ஒரு டெத்து அப்படியே மொத்தமா ஒரு செகண்ட்ல அத்தனை பேரும் போய் சேர்ந்துட்டா அப்படின்னு வரும்பொழுது, அதே மாதிரி ஒரு பூகம்பம்ங்கிறது வர்றது, ஒரு இயற்கை பேரழிவினாலே அதனால நிறைய பேர் இறந்து போயிடுறா அப்படின்னு சொன்னா, ஒரு விபத்தின் மூலமாக இத்தனை பேர் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஆத்மா நல்லபடியாக சென்று வேண்டும்னு நம்ம பிரார்த்தனை வச்சுப்போம் தெரியுமா. அதற்காக என்ன பண்ணலாம்னு சொன்னா, வீட்டு வாயிலே ஒரு அகல் விளக்கிலே நல்லெண்ணெயை மட்டும் வைத்து ஏற்றி வைக்க வேண்டியது, அவருடைய ஆன்மா நல்லபடியாக சென்று சேர வேண்டும் என்ற பிரார்த்தனையை வைத்துக் கொள்ள வேண்டியது. இதனை எந்த நேரத்திலே செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த மாலை பொழுதிலே அந்த சூரிய அஸ்தமனம் என்பது நடக்கிறது அல்லவா, அந்த அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக கூட நம்ம ஒரு தோராயமா ஒரு டைம் எடுத்துக்கலாம். அல்லது சூரிய அஸ்தமனம் நமக்கு கரெக்டாக டைம் தெரியும்னு சொன்னா, இது போன்ற அந்த கோடை காலங்களிலே ஒரு ஆறரை மணிக்கு சூரிய அஸ்தமனம் ஆகுதுன்னு சொன்னா அந்த அஸ்தமனம் ஆறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஒரு ஆறே காலுக்கு ஒரு ஆறு இருபதிற்கு அது போன்ற விளக்குகளை ஏற்றி வைக்கலாம். அதனை தெற்கு திசையை நோக்கித்தான் ஏற்ற வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அந்த ஒரு நாளிலே ஏற்றி வைத்தாலே போதுமானது. மக்கள் அனைவரும் இணைந்து இதுவாறு எல்லார் வீட்டு வாசல்லையுமே ஏற்றி வைக்கும் பொழுது அந்த ஆன்மாவிற்கு நாம் வழிகாட்டுகிறோம் என்று வேண்டுமானால் அதனை நாம் பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த ஆன்மாவானது இங்கேயே அலைந்து கொண்டிருக்காமல் நல்லபடியாக மோட்சகதிக்கு செல்ல வேண்டும் என்ற பிரார்த்தனையை முன்வைத்து நாம் ஏற்றலாம். ஆனால் இது எல்லாவற்றையுமே அந்த முக்தி தரக்கூடிய ஸ்தலங்களிலே கண்டிப்பாக செய்வார்கள். அவர்கள் ஏற்றி வைக்கும் பொழுது நாம் அந்த ஸ்தலங்களை பிரதட்சணம் செய்யும் பொழுது அந்த ஆலயத்தினுடைய கோபுரத்திலே பார்க்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக அந்த நான்கு கோபுரங்கள்லாம் இருக்கும் தெரியுமா, இல்ல தெற்கு சன்னதின்னு சொல்லுவா, அந்த தெற்கு கோபுர வாயிலே கண்டிப்பாக ஏற்றி வைத்திருப்பார்கள். அதனை பார்க்கும் பொழுது சரி யாருக்கோ மோட்ச தீபம் ஏற்றி வச்சிருக்கா, நிறைய பேர் யாரோ செத்து போயிட்டா போல இருக்கு, அவர்களுடைய அந்த ஆன்மாவானது நல்லபடியாக சென்று சேர வேண்டும், இங்கே இந்த ஆலயத்திலே இந்த மோட்ச தீபத்தினை ஏற்றி இருக்கிறார்கள், இது யாருக்காக ஏற்றப்பட்டதோ அந்த ஆன்மாவானது நல்லபடியாக இறைவனுடைய பாதங்களை சென்றடைய வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனையை நாம் முன்வைத்தாலே போதுமானது. இது போன்று இணையதளத்திலே வரக்கூடிய தகவல்களை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.